இந்த வீடியோ எல்லோருக்குமானது மட்டுமல்ல, வயதை நினைத்து இந்த வாக்கை கேட்பவர்களுக்கானது. நீ 18 வயதாக இருந்தாலும் சரி, 30 வயதாக இருந்தாலும் சரி, 40, 50, 60 வயதாக இருந்தாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையை முருகன் நான் இப்பொழுது கவனித்து கொண்டிருக்கின்றேன். உன் வயதை நான் பார்க்கவில்லை, உன் மன வலிமையை தான் பார்க்கிறேன். பலர் மனதிற்குள் நினைக்கிறார்கள், இந்த வயதில் என் வாழ்க்கை இப்படியா இருக்கணும் என்று. நான் சொல்கிறேன், உன் வாழ்க்கை தாமதமாகவில்லை, ஆழமாக உருவாகி இருக்கிறது. சிலருக்கு வெற்றி சீக்கிரம் வரும், சிலருக்கு வெற்றி உறுதியாய் வரும். நீ இரண்டாவது வகை. இந்த வயதில் இருப்பவர்களுக்கு நான் என்ன சொல்கின்றேன், நீ குழம்புகிறாய் என்பது நீ சரியான பாதையை தேடுகிறாய் என்பதற்கான அடையாளம்தான். உன்னுடைய வேலையோ காதலோ எதிர்காலமோ எல்லாமே தெளிவில்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் இப்பொழுது தெளிவில்லாத இந்த வாழ்க்கை நாளை உன் அடையாளமாக மாறப்போகின்றது. எனக்காக வாழ்ந்த நாட்கள் இனி இல்லையா என்று மனதிற்குள் நீ சொல்லிக் கொள்கின்றாய். நீ பிறருக்காக சுமக்கும் சுமை நாளை உன் உயரத்திற்கு காரணமாகும். குடும்பம், கடன், பொறுப்பு இது எல்லாம் உன்னை உடைக்க அல்ல, உன்னை தலைவனாக மாற்ற. இவ்வளவு தூரம் ஓடிய பிறகு என்ன கிடைத்தது என்று நினைக்கின்றாய். நீ இழந்ததை கணக்கிடாதே, நீ கற்றதை கணக்கிடு. இந்த வயது தோல்வியின் சாட்சி அல்ல, ஞானத்தின் தொடக்கம். உன்னுடைய முடி வெள்ளையாவதற்கு முன் உன் மனம் வலிமையானதாக இருக்கின்றது. பயப்பட வேண்டிய காலம் அல்ல இது, பிறருக்கு நீ ஒளியாக மாற வேண்டிய காலம். உன் வாழ்க்கை இன்னும் முடியவில்லை என்ற உறுதியான குரல் உனக்குள் எப்பொழுதெல்லாம் தோன்ற வேண்டும். நீ தோற்றிருக்கும் பொழுது, நீ சோர்ந்திருக்கும் பொழுது, நீ தாமதம் என்று நினைக்கும் வேளையில் இந்த குரல் உனக்குள் தோன்ற வேண்டும். உன் வாழ்க்கை இன்னும் முடியவில்லை, இந்த முருகன் உன்னை நான் இன்னும் கைவிடவில்லை, இனிமேல் மிகப்பெரிய நன்மைகளும் வெற்றிகளும் உனக்கு வர காத்திருக்கின்றது என்று உறுதி சொல்கின்றேன். உன் வயது உன் எல்லை அல்ல. நீ இன்று இருக்கும் இடம் உன் பயணத்தின் நடுப்பகுதி. அழகான முடிவு இன்னும் வரவே இருக்கின்றது. இந்த வாக்கு உன் மனதை தொட்டு கொண்டிருந்தால் இது உனக்கான வாக்கு. இந்த வாக்கு உன் செவிகளில் முழுமையாக சேரும் அந்த நொடி பல நல்ல மாற்றங்கள் நுழையும் தருணம். நான் வாக்கு கொடுத்தால் நடக்காமல் இருக்காது. நான் கொடுக்க நினைத்தால் தடுக்க யாராலும் முடியாது. புதிய கோணத்தோடு உன் வாழ்க்கையை இப்பொழுது நான் திசை திருப்ப வந்திருக்கின்றேன். ஒவ்வொருவர் மனதிலும் கேட்டுக்கொண்டிருக்கின்ற அந்த ஒளி, என் வயதில் நான் இப்படி இருக்கலாமா? வயதை வைத்து உன் வாழ்க்கை அளவிடாதே, மன வளர்ச்சியை வைத்து உன் பயணத்தை புரிந்து கொள். சிலர் சீக்கிரம் ஓடுவார்கள், சிலர் மெதுவாக ஆனால் ஆழமாக நடப்பார்கள். மெதுவாக நடப்பவன் தான் தூரம் செல்லுவான்.
பலர் நினைக்கிறார்கள், இனி என்ன புதிதாக ஆரம்பிக்க முடியும்? நான் உங்களை பார்த்து சிரித்துக்கொண்டே சொல்கிறேன், நீ பிறந்த நாளிலிருந்து நான் உனக்கு வாய்ப்பு தரவில்லை, நீ விழித்து கொண்ட நாளிலிருந்து அந்த வாய்ப்பு ஆரம்பிக்கின்றது என்று. வயது எதற்கும் தடையல்ல, பயம்தான் தடை. அந்த பயத்தை உடை தெரிந்தால் இந்த முருகன் பார்வை உன் விழித்த மனதிற்கு வயதிற்கு எல்லையே இல்லாதவாறு பலவிதமான நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். உன் குழப்பங்கள் தோல்வி அல்ல, அது உன் தேடல். எல்லாமே சரியாக தெரிவதில்லை என்றால் நீ வாழ்க்கையை இன்னும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று அர்த்தம். இப்பொழுது உன் கையில் தெளிவு இல்லை என்றால், ஆனாலும் இந்த முருகன் மீது இருக்கும் நம்பிக்கையால் உன் காலடியில் சரியான பாதை வந்து நிற்கும். உன் மனது அடிக்கடி உடைந்தது, நண்பர்கள் முன்னேற விடாமல் செய்தார்கள், குடும்பத்திலேயே பல எதிரிகள் இருந்தார்கள், நேரம் உனக்கு சாதகமாக இல்லை, இதெல்லாம் இதுநாள் வரை நடந்தது. ஆனால் இப்பொழுது உன் நண்பர்கள் உன்னை முன்னேற்றி விடுவார்கள். குடும்பம் உன் மீது நம்பிக்கையும் கவனமும் வைத்து உனக்கு ஆதரவாக இருக்கும். நேரம் உனக்கு சாதகமாக மாறும். நீ நினைத்தது விரும்பியது எல்லாம் சுலபமாக உனக்கு கிடைக்கும் சூழ்நிலை ஏற்படும். இது முருகன் உனக்கு கொடுக்கும் வாக்கு. நல்லது நடக்கும்.